India versus South Africa முப்பது ரன்களை கூட மீண்டும் தொடாத கில், பிசிசிஐ வெளுத்து வாங்கும் ரசிகர்கள், புஜாராவை அழையுங்கள். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி முப்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவி தொடரை வெல்லும் வாய்ப்பை தழுவவிட்டது. இந்த போட்டியில் இளம் வீரர்களை நம்பி பிசிசிஐ தென்னாப்பிரிக்காவுக்கு அனுப்பியது. ஆனால் இளம் வீரர்களின் திறமையை தென்னாப்பிரிக்க ஆடுகளமும் அந்த அணியின் வேகப்பந்து வீச்சாளர்களும் சூப்பராக சோதித்து விட்டனர். இதில் முதலில் சிக்கியது கிரிக்கெட்டின் புதிய பிரின்ஸ் என்று அழைக்கப்படும் கில் தான். டெஸ்ட் கிரிக்கெட்டில் தான் மூன்றாவது இடத்தில் இறங்குகிறேன் என்று கூறி புஜாராவின் இடத்திற்கு கில் ஆப்பு வைத்தார். ஆனால் கில் மூன்றாவது நம்பராக களமிறங்கி ஒரு முறை கூட முப்பது ரன்களை தொடவில்லை. முதல் இன்னிங்ஸில் இரண்டு ரன்களில் மோசமான ஷாட்டை அடித்து ஆட்டமிழந்த கில் இரண்டாவது இன்னிங்ஸில் செய்த தவறை திருத்திக் கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கு தகுந்தாற்போல் கில்லும் அபாரமாக விளையாடி பவுண்டரிகளை சேர்த்தார். நெருக்கடி சூழ்ந்திருக்கும் நிலையில் அதிரடியாக விளையாடி அதிலிருந்து தப்பிக்கும் யுக்தியை கில் பயன்படுத்தினார். ஆனால் கில்லின் இந்த அதிரடி ஆட்டத்தை பயன்படுத்திக் கொண்டு யான்சன் ஸ்டெம்புக்கு குறிவைத்து அவரை கிளீன் போல்டு ஆக்கினார். யான்சன் பந்தை கொஞ்சம் கூட கணிக்க முடியாத கில் ஆட்டம் இழந்தார். முப்பத்தேழு பந்துகளில் அவர் இருபத்தி ஆறு ரன்களில் ஆட்டமிழந்தார். இதில் ஆறு பவுண்டரிகள் அடங்கும். கில் மீண்டும் முப்பது ரன்கள் கூட தொட முடியாமல் வெளியேறினார். புஜாரா போன்ற வீரர்கள் உடம்பிலாவது அடிவாங்கி பந்தை பழையதாக்கி மற்ற வீரர்கள் விளையாடுவதற்கு ஏதுவான சூழ்நிலையை மாற்றிக் கொடுப்பார். ஆனால் கில் தன்னுடைய அனுபவமின்மையால் அதிரடியாக ஆட முற்பட்டு தனது விக்கெட்டை பறிகொடுத்தார். இதன் மூலம் இந்திய அணி நூத்தி முப்பத்தி ஒரு ரன்களில் சுருண்டது. கில்லின் இந்த மோசமான ஆட்டம் ரசிகர்களை வெறுப்படைய செய்திருக்கிறது. இதனால் புஜாராவை மீண்டும் அழைத்து விளையாட வையுங்கள் என்று ரசிகர்கள் புலம்பி வருகின்றனர்.